அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. Bakery கடையில் விற்கக்கூடிய ஸ்நாக்ஸ்லேயே 5 மினிட்ஸில் பிகினர்ஸ் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ஓமப்பொடி தான். இன்றைக்கி ஓமப்பொடி வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு துண்டு இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனு பட்டர் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் நீங்கள் பட்டர் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆயிலிருந்து ஹீட்டான ஆயிலை நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் ஓமம் வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக பவுடர் ஆயில்லைன்னா இது உங்களுக்கு ஓமப்பொடி போடுறதுக்கு வராது, அச்சில் போய் கொஞ்சம் அடைச்சிக்கும். அதனால் நீங்கள் ஓமப்பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் இதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாவில் உங்களுக்கு இது போல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அச்சில் அந்த ஓமப்பொடி அடைக்காமல் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஓமப்பொடி வந்துடும். அந்த ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கும் நல்லா. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு நீங்கள் ரொம்ப ட்ரையாக பிசையாமல் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா மாவு பிசு பிசுப்பாக இருக்க மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கக்கூடிய அச்சு எடுத்து நல்லா கொஞ்சம் நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம அச்சில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஓம் பொடி செய்யறதுக்கு ஆயில் வச்சுருக்கேன். இந்த ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நீங்கள் ஓமப்பொடி போடும்போது ஸ்லோவில் வச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா கையில் ஆவி அடிக்கும் ஓம் பொடி செய்யும்போது. அதனால போடும்போது நீங்கள் ஸ்லோவில் வச்சுட்டு போட்டு முடிச்ச பிறகு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ நான் இந்த ஓம் பொடி போடுறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இது ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
மாஷால்லா, கடையில் விற்கக்கூடிய ஓமப்பொடி நம்ம வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்கள்.
அல்ஹம்துலில்லா, பேக்கரி கடையில் விற்கக்கூடிய ஓமப்பொடி வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். இது ஈவினிங் டீ டைமில் மட்டும் இல்லாமல் லஞ்ச் டைமில் சைட் டிஷ் இல்லாதப்போ கூட பிகினர்ஸே சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஓமப்பொடி தான். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.